திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வயிரத்தூண்நாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி ஓராவது திருப்பதிகம் திருமழபாடி, thirumurai மூன்று இருபத்தி எட்டாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். காலையார் வண்டினம் கிண்டிய, நல்லா அந்த காலையில பாடக்கூடிய அந்த மருத பண்களை எல்லாம் இசைக்கக்கூடிய வண்டினங்கள், அந்த மலர்களுடைய தேன்களை எல்லாம் உண்டு. கார் உறும் சோலை, இந்த மேகத்தை தொடக்கூடிய அளவுக்கு உயர்ந்த சோலைகள் சூழ்ந்த பைங்கிளி சொல் பொருள் பயிலவே, அந்த சோலைகளிலே கிளிகளெல்லாம் சொல்லையும் பொருளையும் பயில்தலாம். அது வந்து எல்லாமே கத்துக்குதான். என்ன சொல்லு? ஐந்தெழுத்து தான் சொல். அதான் சொற்றுணை வேதியன், சொல் துணை வேதியன். பொருள் எது? sivan தான். sivan தான் பொருள் சேர்ப்புகழ், பொருளுக்கெல்லாம் பொருளாகக்கூடிய வேதநாயகன். அவரை அவருடைய திருவைந்தெழுத்தையும் சுவாமியுடைய திருநாமத்தையும் சொல்லி அவருடைய எல்லா விதமான பெருமைகளையும் கற்றுக்கொள்ளக்கூடிய கிளிக்கூட்டங்களும். வேலையார் விடமணி வேதியன் விரும்பும் இடம். இந்த மாமழபாடி எப்படிப்பட்ட விரும்பக்கூடிய இடம்னா, கடல் நஞ்சை வந்து சுவாமி உண்டு அந்த விடத்தை எடுத்து அணிந்து கொண்டார் கழுத்திலே நீலகண்டனாக. அப்படிப்பட்ட பெருமான் விரும்பக்கூடிய இடம் வேதியன் விரும்பும் ஊர். மாலை யார் மதிதவள் மாமழபாடியே. அந்த மாடங்கள்லாம் வீடுகள் எல்லாத்திலையும் உயர்ந்த வீடுகள், நிலவுகள் எல்லாம் அதில் தவழக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய மாமழபாடியாகும். கரையணி மிடருடை கண்ணுதல் நன்னிய, நல்ல கரை என்பது அந்த விஷத்தினால் ஏற்படக்கூடிய கரிய நிறம். அந்த கண்டன், அந்த மிடரு கழுத்தையுடைய பெருமான் நஞ்சுண்ட கண்டன். கண்ணுதல் நுதல்னா நெற்றி, நெற்றிக்கண்ணுடையவர். நன்னிய ரொம்ப விரும்பி நெருங்கி அணிந்த. பிறையணி செஞ்சடை பிஞ்சகன் பேணுமூர். நல்ல திருச்சடையில அந்த பிஞ்சகன்கிறது சடையாண்டி, அந்த சடை வைத்திருக்கூடிய அழகான அழகு சடை வைத்திருக்கூடிய பெருமான் ஊர். நில நிலவும் செஞ்சடையும் இருக்கக்கூடிய பெருமான். துறை அணி குறுகினம் தூ மலர் துதையவே. அங்க இருக்கக்கூடிய அந்த காவிரியுடைய நீர்த்துறைகள் எல்லாத்தையும் வெள்ளை கொக்கு, அந்த வெள்ளை நிற குறுகுனா பறவை, அந்த பறவைகள் எல்லாம் இருக்குமா. அருகிலே வெள்ளை நிற மலர்கள் எல்லாம் இருக்குமா. இந்த ப பறவை எது மலர் எதுன்னு நம்ம பிரித்து அறிய முடியாத அளவுக்கு வேறுபாடின்றி ஒரு இருக்கக்கூடிய ஒரு வளமான இடம்தான். மறையணி நாவினன், சுவாமியுடைய நாவு மறையணி, வேதன் மொழியன், அப்படிப்பட்ட பெருமான் மாமழபாடியே.
அந்தனார் வேள்வியும் அருமறை துளனியும், அந்தணர்களெல்லாம் எப்போதும் வேள்வி செய்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு. அருமறை துளனியும் அப்படின்னா வே வேத ஒளி, அந்த ஓசை கொடுப்பாங்க. அந்த ஒரே மாதிரி ஆரம்பிச்சு ஒரே மாதிரி முடிப்பாங்க. அதுதான் ரொம்ப சிறப்பு. வேத பாராயணம் பண்ணும்போதெல்லாம் கேட்டீங்கன்னா எப்படியாவது துவனின்னு சொல்லுவாங்க பாருங்க, அதுதான் துளனி. அந்த துவனி வந்து ஒரு போல ஆரம்பிச்சு நம்ம ஆளுங்க பாருங்க, நமச்சிவாய வாழ்கன்னு ஒண்ணு அதன் தாழ் வாழ்கன்னு அடுத்த லைன் சொல்லிடுவோம். ஏன்னா தான் வேகமாவே முந்தி சொன்னா எனக்கு இந்த பதிகம் தெரியும் அப்படிங்கிறத காட்டிக்கிறதுக்காகவே முன்ன முன்ன போய்கிட்டே இருப்போம். ஆனா அந்த மாதிரி இல்லை. இந்த வேத பாராயணம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பிராக்டிஸ் பண்ணி கரெக்டாக கூட்டு வழிபாடு அழகா பண்றாங்க பாருங்க. ஐயா பாருங்க, உடனே செந்தமிழ் கீதமும், ஐயா பாருங்க, வடமொழியும் தென்தமிழும் ஆயினான் கான் அப்படின்னு என்ன சொல்றாரு பாருங்க, செந்தமிழ் கீதம், கீதமினிய குயிலே, அவ்வளவு அழகான பாட்டு. சீரினால் வளர்தர, இந்த புகழினாலே எல்லாரும் புகழ்ந்தேத்தக்கூடிய சிவபெருமான். பந்தனை மெல் விரலாடும், பந்து போன்ற மெல் விரலை உடைய உமையை, உமையோடு இருக்கக்கூடிய பயில்விடம் மந்தம் வந்து உலவும். மந்தம்னா அந்த மந்தமாருதம்னு சொல்லுவோம், அது தென்றல் வந்து அப்படியே உலவுதான். அந்த புகழ்பெற்ற மாமழபாடியிலே அத்தியின் உரிதனை அழகுற போர்த்தவன், அந்த கரிய நிற அந்த தோலை உரித்து போர்த்தார். முக்தியாய், எல்லாருக்கும் முக்தி பேராயிருப்பார். மூவரின் முதல்வனாய், இந்த மூருத்திரன் திருமால் பிரம்மனுக்கும் மேலானவர் சுவாமி, மூவருக்கும் மேலோன். பக்தியால் பாடிட, பெருமான் மேல அன்பினால, நம்ம ஒவ்வொரு மேல வைக்கிற ஒரு அன்பு, சுவாமி மேல வைக்கிற அன்புக்கு பக்திங்கிற பேர். பக்தியால் பாடிட பரிந்தவர்க்கு அருள் செய்யும். அது அப்படிப்பட்ட பெருமான். அப்படி பாடும்போது பரிந்து அருள் செய்யக்கூடிய பெருமான். அத்தனார் உறைவிடம் அணி மழபாடியே, நல்ல அழகு பொருந்திய மழபாடியிலே நம்ம தலைவன், அத்தன்னா தலைவன், உறைவிடம் அங்கேயே தங்கி அருளக்கூடிய பெருமான். அஞ்சாவது பாட்டு. கங்கையார் சடையிடை கதிர்மதி அணிந்தவன், கங்கை வச்சுக்கூடிய திருச்சடையில ஒளி பொருந்திய நிலவையும் வைத்திருக்கார். வெண்கண் வாழ் அரவு உடை வேதியன், அந்த ஒளி பொருந்திய இந்த வெப்பமான கோவ கண்ணுடைய பாம்பை வைத்திருக்கக்கூடிய வேதியன். தீதிலா செங்கையல் கண் உமையாலொடும் சேர்விடம், அந்த அம்மாவுடைய கண்கள் வந்து அப்படி கயல் கண், அந்த கயல் கண்ணினால் அப்படிப்பட்ட உமை. எப்படிப்பட்டவங்க? தீதிலா, எல்லாருக்கும் நன்மையே செய்வாங்க, வழிபடுறவங்களுக்கெல்லாம் நன்மை செய்திருவாங்க. சுவாமி கூட இருக்கும்போது சாமி வந்து நன்றுடையான் தீதிலாதான். சுவாமி யாரெல்லாம் சேர்ந்தோமோ நமக்கு தீது செய்யக்கூடிய எண்ணமே வராது. அப்படி வந்ததுன்னா நம்ம சாமி கூட சேரலைன்னு அர்த்தம். ரொம்ப எளிதா தெரிஞ்சுக்கலாம். சாமியோட இருக்கமா இல்லையாங்கிறது பிறருக்கு தீது செய்யணுங்கிற சிந்தனை வந்துருச்சுன்னு சொன்னா நாம அவரை இன்னும் அணையவே இல்லை.
அவர் இருக்கிறது தெரியாம அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்ப உமை வந்து அவங்களோட அணைஞ்சிருக்காங்கிறது தெரியுது. ஏன்னா அவங்க தீது இல்லாதமே இருக்காங்க. சேர்விடம் மங்கை மார் நடம்பையில் மாமழபாடியே. ஒரு பெருமை இருக்கு உயிருக்கு வருதுன்னா அது சிவத்தால தான். அது உயிர் உணர்ந்துட்டாலே போதும். நம் செயலினால வர பெருமை வரல, சிவத்தால கிடைச்ச பெருமை அது. எது வந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, அது சிவத்தால் நம்ம கிடைச்சதுங்கிறது தான் சத்தியமான உண்மை. இது அவரை வந்து புகழ்ந்து பேசுறதுக்காகவோ அதனால அவருக்கு ஏதோ நன்மை பயப்பாருன்றதுக்காகவோ அல்ல, இதுதான் சத்தியம். இந்த உலகம் ஒரு ஸ்டெப் அப்படி முன்னால வருதுன்னா அது அப்பாவால தான். இதுதான் தவிர வேறு செயல் அல்ல. மங்கை மார் நடம்பையில் மாமழபாடியே, நல்ல மங்கையர் கண் கன்னியர் எல்லாம் நல்லா நடம நடக்கூடிய அந்த மாமழபாடியே. ஆறாவது பாட்டு. பாலனாராருயிர் பாங்கினால் உட வரும். அப்படி வராம பாருங்க, அப்படியே மெதுவா உயிரை புஷ்ணம் போறதுக்காக வராரு காலன். யார? மார்க்கண்டேயன், அதான் பாலன். அவர் நல்லா வழிபாடு பண்றார் நம்ம ஐயாவை. அப்படியே உணவு வரும், அப்படியே புடிச்சிட்டு போறதுக்கு வராரு. அப்படிப்பட்ட காலனாரை உயிர் செக காலினால் சாடினான். இந்த உயிரை நீக்கும்படியாக காலை தூக்கினார். அவ்வளவுதான், அவன் மூச்சாயிட்டார். சேலினார் கண்ணினால் தன்னோடும் சேர்விடம். அல்ல சேல்னா மீன் போன்ற கண்ணுடைய உமையோடு இருக்கக்கூடிய பெருமான். மாலினார் வழிபடும் மாமழபாடியே. மால்னா திருமால், திருமால் வழிபடக்கூடிய இந்த மாமழபாடியே. விண்ணிலார் இமையவர் மெய் மகிழ்ந்து ஏத்தவே. அவங்க எல்லாம் வந்து உண்மை நெறியில வந்து தேவர்கள் எல்லாம் மாணவர்கள் எல்லாம் வந்து வழிபடுறாங்க. மெய் மறந்து அப்படின்னா தன்னிலை மறந்து பெருமானிடத்திலே வழிபடுறாங்க. எண்ணிலார் முப்புறம் எரி உண நகை செய்தார். அந்த இறைவன் எண்ணமே இல்லாதவங்க அந்த முப்புராதிகள், அவங்க சிரிச்சாரு, முப்புறம் எரிஞ்சிச்சு. கண்ணினால் காமனை கணல் எழ காய்ந்த எம். நல்ல மன்மதனை வந்து அப்படி பார்த்தாரு, காமன் மன்மதன் எரிஞ்சுட்டார். அப்புறம் ரதிதேவி வந்து மன்மதனை உயிர்ப்பிக்கிறதுக்காக தவம் செய்து அந்த அம்மா அவங்களுடைய கணவனார் பெற்றிருக்காங்க. அண்ணலார் உறைவிடம் அணிமழபாடியே. தலைவர் அண்ணன் அண்ணல், அண்ணாமலையம் அண்ணல், உலகத்துக்கெல்லாம் தலைவன் சிவபெருமான். அண்ணலார் உறைவிடம் அணி அழகு பொருந்திய இந்த மழபாடி. கரத்தினால் கையிலையை எடுத்த கார் அரக்கனை, அவன் பார்க்க கரேன்னு இருப்பார் ராவணன். அவன் அந்த கரத்தை கையை கொண்டு கையிலை எடுக்க போனார். சிரத்தினை ஊன்றலும் sivan அடி சரணென அப்படியே தலையை போய் ஊன்றாரு. சிவபெருமானே உன் திருவடிதான் சரணு எனக்கு அருளி பெருமானே சொல்லி இரத்தினால் கை நரம்பு எடுத்து இசை பாடலும் அப்படியே வேண்டி பெருமான் கெஞ்சி கை நரம்பு எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சிட்டார். இசை பாடலும் வரத்தினான் மருவு இடம் மாமழபாடியே. அப்படியே வரங்களை வாரி வாரி கொடுத்தார். அதான் வரத்தினான் வரதன்.
சிவபெருமான் வரதன் நாமம் நமச்சிவாயவே. அவருக்கு பெயர் கொடுத்தாரு, வாழ் கொடுத்தாரு, தேர் கொடுத்தாரு, வாழ் நாளும் கொடுத்தார். இப்படிலாம் செய்தாரே அம்பா நம்மப்பா. ஏடுலாம். இதுல இன்னொரு ரகசியம் என்னன்னா, இவ்வளவு ஆணவம் பிடிச்சவனுக்கு இவ்வளவு செய்யும் போது நமக்கு அவ்வளவு ஆணவம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். கொஞ்சம் கம்மி தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அவர் மலையே தூக்குற அளவுக்கு ஆணவம் இல்லைல்ல. அப்ப அவருக்கே இறக்கம் செய்தவர் நமக்கு இறக்கம் செய்யாம விட்டுருவாரா நம்ம அப்பா வரமுல? அந்த ஒரு இந்த ராவணனால் நமக்கு ஒரு சப்போர்ட் இருக்கு, ஒரு ஒரு நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம ஒரு ஆனந்தப்பட்டுக்கலாம். அதுக்காக தான் இது இவ்வளவு விஷயத்தையும் அப்ப நம்முடைய சிவபெருமான் சொல்லித்தர. ஏடுலாம் மலர்மிசை அயன் எழில் மாலுமாய். அந்த ஏடுன்னா தாமரை ஏடுல இருக்கக்கூடிய பிரம்மனும், எழில் மாலுமாய்னா இந்த இடத்துல இகழ்ச்சி குறிப்புன்னு சொல்லுவாங்க. எழில்னா அழகு, இதெல்லாம் பன்றி எப்படி அழகா இருக்கும்? அதாவது இது வந்து இலக்கண குறிப்பு, இகழ்ச்சி குறிப்புன்னு சொல்லுவாங்க. இந்த பன்றி வேடமாக இருக்கக்கூடிய திருமாலுமாய் நாடினார்க்கு அரிய சீர் நாதனார், நல்ல புகழ்பெருக்க தலைவன் உறைவிடம். அவங்க எல்லாம் போய் போய் பார்க்கறாங்க, தேடுறாங்க. அப்படிப்பட்ட பெருமான் இங்கே எப்பயுமே தங்கி இருக்கிறார் மழபாடியில. அதை விட்டுட்டு எங்க போய் பார்க்கிறார்? பாடலாம் பெண், அந்த பெண்ணையின்னா பனைமரம், பெண்ணையின் பழம் விழ, அதனுடைய பனை பழம் எல்லாம் விழுந்து கிடக்குதான். பைம்பொழில் மாடலாம் மல்கு சீர் மாமழபாடியே. அந்த சோலைகள் எல்லாத்துலயும் இந்த மாதிரி பனை பழங்களும் அது அப்படியே அருகே, மாடுன்னா இதெல்லாம் அருகேன்னு வரும். மாடுனா செல்வம்னு ஒரு பொருள் இருக்கு. இன்னொரு மாடு நம்ம காளை மாடை குறிக்குது. பசு மாடு, காளை மாடு, எருவு மாடு தான் ஒரு காமனா குறிக்குது. ஆக மா மாடுங்கிறதுக்கு அருகேன்னு ஒரு பொருள் தான் தமிழ். சீர்மா மழபாடியே உரி பிடித்து ஊத்தை வாய் சமனோடு சாக்கியர். கையில வந்து உரினா அந்த நீர் கலசம் ஏந்தி வருவாங்க எப்பயுமே. ஊத்தை வாய் பல்லு கழுவவே மாட்டாங்க. சமனோடு சாக்கியர் நெறி பிடித்து அறிவிலா நீசர் சொல் கொலன்மின். நெறி பிடித்துனா அந்த இறைவனுடைய நெறியை கடைபிடிக்காதவன் சுவாமிகிட்ட எப்படி அடையணும், வழிபாடு செய்யணுமே, அதை பத்தி கவலை இல்லை. அறிவிலா நீசர் சொல் கொள்ளன்மின் கேட்காதீங்கோ. பொறி பிடித்த அரவினம் பூண் என கொண்டு, அப்படின்னா ஆபரணமா பாம்பை தான் நம்ம அப்பா ஆபரணமா போட்டிருக்க. அது புள்ளி விழுந்த பாம்பு. பொறி பிடித்த அரவு இனம் பூண் என கொண்டு மான் மறி பிடித்தான். என்ன அழகான தமிழ் பாருங்க. மான் மறி பிடித்தான், மான்குட்டியை ஒரு கையிலே வைத்திருக்கக்கூடிய பெருமான் அவரிடம் மாமழபாடியே.
ஞாலத்தார் ஆதிரை நாளினான். ஆதிரை நாள் அப்போ சிவபெருமானுக்கு உகந்த நாள். நரசிங்க முனிவரர் கூட இந்த ஆதிரை நாள்ல தான் அடியவருக்கெல்லாம் சிறப்பு செய்கிறார். நம்பாளிப்பு பொற்காசெல்லாம் கொடுக்குறாரு அல்லவா? அது மாதிரி இந்த ஆதிரை நாள் சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள் திருவாதிரை. அப்படிப்பட்ட இந்த உலகத்தவரெல்லாம் ஒரு புகழ்ந்து பெருமை பேசக்கூடிய ஆதிரை நாளினன் நாள்தோறும் சீலத்தான் மேவிய திருமழபாடியை தினமும் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இல்லை எப்போதும் வழிபடக்கூடிய இந்த சீலத்தால் வழிபடக்கூடிய மழபாடியை எல்லாரும் அப்படி ஒரு வழிபாடு பண்றாங்க. ஞாலத்தால் மிக்க சீர் ஞான சம்பந்தன் சொல். இந்த உலகத்தால் ஞாலம்னா உலகம், ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உரையும் எம் ஆதியேனார் இல்லையா? ஞாலம்னா தொங்குதல். அவ இந்த பூலகத்தில் இருக்கவங்க எத்தனை பேராலையும் புகழ்ந்து பேசக்கூடிய ஞான சம்பந்த பெருமானுடைய சொல் இது, கேட்டுக்கோங்க. கோலத்தால் பாடுவார். அது என்ன கோலம்? எப்படிப்பட்ட கோலம்? அழகு. எப்படி? சிவவேடம் தான் அழகு. நல்ல திருநீர் பூசி நல்ல ஒரு துராக்கம் அணிந்து சிவநாமத்தை சொல்லக்கூடிய வாயாலே இந்த பதிகத்தை பாடுவங்க குற்றமற்றார்களே. அவங்க ஒரு நாளும் குற்றமே அறியாம குற்றமே வராது நீங்கும் அப்படின்னு சொல்லி ஐயா முடிக்கிறார். நாளைக்கு திருக்கானூர் அடுத்த ஊரு போறாரு நம்ம ஞானசம்பந்த பெருமான். நாமும் அடுத்த நாளை வந்து திருக்கானூர் செல்லலாம். திருச்சிற்றம்பலம். சிவாயநம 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 சிவா.